இன்னைக்கு நிறைய பேர் ஒரு ஃபினான்ஷியல் ப்ரொஃபஷனலாக மார்க்கெட் எப்போ ஏறும், எப்போ இறங்கும், எந்த மாதிரியான ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் வந்து டாப் பெர்ஃபார்மிங்காக வருங்காலத்தில் இருக்க போகுது, இதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் இந்த கேள்விகள் அனைத்துமே நியாயமான கேள்விகள் தான். ஆனால் அவங்க கேட்கக்கூடிய எந்த விஷயமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். என்னோட பேர் ஜெய் வெங்கடேஷ். நான் ஒரு certified financial planner and qualified personal finance professional. என்னோட கம்பெனி பேர் கெயின் ஆர்பிட். நான் கோயம்புத்தூர்லேருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 20 இயர்ஸாக இருக்கேன். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஃபஷனலுமே கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, மார்க்கெட்டுடைய லோயஸ்ட் என்ட்ரி, ஹையஸ்ட் எக்ஸிட், இல்லை ஒரு top performing mutual fund scheme, அது எந்த ஸ்கீம் எப்படிப்பட்ட பெஸ்ட் ரிட்டர்னை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது, இல்லை யூகிக்க கூட முடியாது. கைடன்ஸ் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய near term, mid term and long term கோல்ஸுக்கு align பண்ற மாதிரி, அதுக்கான ஃபண்ட் சோர்ஸ் என்ன, உங்களுடைய income stability and cash flow generation எப்படி இருக்குது, உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் என்ன, இதற்கு எந்த மாதிரியான அசட் கிளாஸஸ் மிக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும், உங்களுடைய கோல்ஸை ஈஸியாக அட்டைன் பண்றதுக்கு இது மாதிரி எந்த வழிகளெல்லாம் உபயோகப்படுத்தலாம், பீரியாடிக்கா மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் அண்ட் உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அனலைஸ் பண்ணிட்டு பீரியாடிக்கா உங்க ஃபண்ட்ஸை ரீபேலன்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய கோல் அப்ரோச்சிங் டைம்ல உங்களுக்கான பாசிபிள் ப்ரொஜெக்டட் வேல்யூவை டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக எடுத்து தர அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது தவிர மார்க்கெட்டை ஒரு ரேண்டமாக ஒரு ப்ராட் பேஸ்டான ஒரு ப்ரெடிக்ஷன் தான் கொடுக்க முடியுமே தவிர, ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்மை பேஸ் பண்ணி மார்க்கெட் இந்த பாயிண்ட்ல எக்ஸிட் ஆகலாம், இந்த பாயிண்ட்ல என்ட்ரி ஆகலாம், இதுதான் மார்க்கெட்டோட ஹை, இதுதான் மார்க்கெட்டோட லோ அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்கான வேல்யூஸை எந்த ஒரு அட்வைசர்னாலையும் கொடுக்க முடியாது. இதை புரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. Choose the right professional, get the proper guidance in your investment journey. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கொரிஸ் இருந்ததுன்னா எங்கள் சேனல் கெயின் வித் ஜெயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் மேலும் பெட்டரான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை தேடி வரும்.